வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. கடகடவென்று திருமண வேலைகள் தொடங்கிவிட்டன. பத்திரிகையை பிரிண்ட் செய்ய கொடுத்த சூர்யா அதை திரும்ப வீட்டிற்கும் வாங்கி வந்து விட்டான். உடனே பிரபாவதி, சூர்யா சம்மந்தி வீட்டுக்கு தேவையான பத்திரிகையை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருப்பா என்று கூறினார். உடனே கமலியும், அத்தை பிளீஸ் அத்தை, நானும் அவர் கூட போயிட்டு வரேன், அப்படியே என்னோட ஃப்ரெண்டு ரேகாக்கும் பத்திரிகை வச்சுட்டு வந்துட்டேன்னா எனக்கும் ஒரு வேலை முடிஞ்சிரும் அத்தை என்று கெஞ்சுவது போல கேட்டதும், சரிம்மா பார்த்து பொறுமையா போயிட்டு வரணும் சரியா என்றார். Thanks அத்தை என்று கூறியவள் சூர்யாவிடம், வாங்க சூர்யா நானும் வரேன் என்று கூறவும் உடனே நவீன், அனி இது வரைக்கும் உங்க வீட்டை நான் பார்த்ததே இல்ல, நானும் வரட்டுமா என்று கேட்டான். அதனால் என்ன நவீன், வாயம் போவோம், அப்படியே எங்க வீட்டையும் நீ பார்த்த மாதிரி இருக்கும்ல என்று கூறியதும் சூர்யா திரும்ப, இதோட எப்ப நான் வெளியே வருவேன்னு தெரியாது, அப்படியே நம்ம ரேகாவுக்கும் போய் இன்விடேஷன் வச்சுட்டு வந்துடலாம் என்று கூறினாள். உடனே நவீனின் கண்கள் பிரகாசமானது. அதை கவனித்த சூர்யா, சரி கமலி போலாமே, ஆனா நவீன் நீ வீட்லயே இரு என்று வேண்டுமென்றே அவனை சீண்டினான். ரேகாவை திரும்ப பார்க்கும் வாய்ப்பு எப்பொழுது கிடைக்கும் என்று தெரியாததால், இல்லனா நானும் வரேன், இன்னைக்கு அண்ணியோட வீடை நான் பார்த்தே ஆகணும் என்று இதை சாக வைத்து கிளம்பினான். உடனே பிரபாவதி, சரிம்மா நீ உன் ஃப்ரெண்டு ரேகாக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துரு, ஆனா இதுக்கப்புறம் எங்கேயும் போக கூடாது சரியா? கண்டிப்பா அத்தை, இதுக்கப்புறம் நான் எங்கேயுமே போக மாட்டேன். சரிப்பா சூர்யா, அப்படின்னா கமலியை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா என்று கூறியதும் பத்திரிகைகளை எடுத்துக்கொண்டு மூவரும் காரில் புறப்பட்டனர். நேராக கமலியின் வீட்டிற்கு சென்ற சூர்யாவும் கமலியும் நவீனை அழைத்து கொண்டு உள்ளே செல்ல, நவீன் இதுதான் எங்க வீடு, உங்க அண்ணாவோட வீடு அளவுக்கெல்லாம் பெருசா இருக்காது, ஏதோ சின்னதா எங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கும் என்றவளை சூர்யா முறைத்து பார்த்தான். இப்போ எதுக்கு கமலி நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? சும்மா சொன்ன சூர்யா, நவீனுக்கு தெரியாதுல்ல. பரவாயில்ல, அவனுக்கு பார்த்தாலே தெரியும், நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல என்றதும் வாயை மூடிக்கொண்டாள். அதற்குள் அவர்களை பார்த்த பாரதி, வாங்க வாங்க மாப்ள, கமலி வாடா, நவீன் தம்பி நீங்களும் வாங்க என்று அனைவரையும் அழைத்து அமர வைத்தவர் அவர்களுக்கு குடிப்பதற்கு காஃபி எடுத்து கொண்டு வந்து கொடுத்தார். உடனே சூர்யா, அத்தை பத்திரிக்கை வந்துருச்சு, அதான் அம்மா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பத்திரிகையை கொடுத்துட்டு வர சொன்னாங்க என்றதும், அப்படியா, ரொம்ப சந்தோஷம், கொடுங்க மாப்ள என்று வாங்கி பார்த்தார். பத்திரிக்கை சூப்பரா இருக்கு, சான்ஸே இல்ல, செம்மையா இருக்கு. சரி உடனே இந்த குலதெய்வம் கோயில வச்சு படைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் என்று கூறிக்கொண்டிருந்தார். உடனே கமலியும் சூர்யாவும், சரிம்மா அப்ப நாங்க கிளம்புறோம் என்றதும், என்ன கமலி வந்துட்டு உடனே கிளம்புற? இல்லம்மா ரொம்ப நேரம் அத்தை வெளியில இருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் இல்லாம நான் இப்போ ரேகா வீட்டுக்கு போறேன், அவளுக்கும் போய் இன்விடேஷன் வச்சுட்டு அதோட நான் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன் என்று கூறினாள். அதுவும் சரிதான், சரி கமலி என்று கூறிவிட்டு அவர்களை வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்தார். அதே நேரம் ரேகாவிற்கு போன் செய்த கமலி, ரேகா அலுவலகம் கிளம்பி கொண்டிருப்பதை அறிந்தவள், ரேகா, இன்னைக்கு ஒரு ஒன் ஹவர் நீ ஆபீஸ்க்கு லேட்டா போயேண்டி. என்னடி சொல்ற? ஆபீஸ்ல லேட்டா போனா திட்டுவாங்கல்ல? உங்க பாஸே என் கூட தான் இருக்காரு, உன்னை யார் திட்ட போறாங்க என்றதும், அது என்னவோ சரிதான், சரி எதுக்கு என்ன வெயிட் பண்ண சொல்ற என்றாள். நான் உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். ஆகாஷ் அண்ணாக்கும் காவியாவுக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம், அதுக்கு இன்விடேஷன் கொடுப்பதற்காக தான் வரேன் என்றதும், கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி இன்விடேஷன் அடிக்கிற வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. இல்லடி, எல்லாமே சட்டு சட்டு நடந்துருச்சு இந்த ரெண்டு நாள்ல. எல்லாத்தையும் நான் நேர்ல வரும்போது சொல்றேன், நீ கொஞ்ச நேரம் வீட்லயே இரு சரியா என்றாள். சரி சரி, பார்த்து பத்திரமா வா என்று கூறிவிட்டு போனை வைத்தவள், அம்மா அப்பா, கமலியும் சூர்யாவும் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏதாவது ரெடி பண்ணுங்க. என்ன விஷயமா திடீர்னு ரெண்டு பேரும் வராங்க? ஆகாஷ் அண்ணாக்கும் சூர்யாவோட தங்கச்சி காவியாவுக்கும் கல்யாணமா, பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வராங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. சரி சரி வரட்டும், நீ ஒன்னும் கவலைப்படாத சரியா, நான் உங்களுக்கு ஜூஸ் ரெடி பண்ணி வைக்கிறேன் என்று அவர்களுக்கான ஜூஸை ரெடி பண்ணி வைக்கவும் சரியாக கமலி அங்கு வரவும் கரெக்டாக இருந்தது. கார் சத்தம் கேட்டவுடன் வாசலுக்கே ஓடி வந்தவள் காரில் இருந்து இறங்கிய கமலியையும் சூர்யாவையும் பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைந்தாள். தோழிகள் இருவரும் ஆற தழுவி கொண்டனர். அதே நேரம் நவீன் காரில் இருந்து இறங்கி வந்தான். அவனை பார்த்ததும் சற்று தடுமாறிய ரேகா, இவன் எதுக்கு வந்தான் அப்படிங்கிற மாதிரி யோசித்தாள். ஆனால் நவீனுக்கு ரேகாவை பார்த்தவுடன் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அவனை பார்த்தவுடன் யாருக்கும் தெரியாமல் அவளை பார்த்து கண்ணடித்து விட்டான். அதில் திடுக்கிட்டு கமலியும் சூர்யாவும் பார்க்கிறார்களா என்று கவனித்துக் கொண்ட பிறகு அவர்கள் பார்க்கவில்லை என்றதும் தான் அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. சரி உள்ளவா கமலி, வாங்க சூர்யா என்று அழைத்து முன்னே செல்ல உடனே நவீன், ஏன் என்னெல்லாம் வாங்கன்னு கூப்பிட மாட்டீங்களா உங்க வீட்டுக்கு என்று கேட்டான். அதான் வந்துட்டீங்கல்ல வாங்க என்று அழைத்து விட்டு கமலியை கையை பிடித்து வீட்டிற்குள் அழைத்து சென்றாள். ரேகாவின் பெற்றோர் அவர்களை வரவேற்று ஹாலில் அமர வைத்தனர். எப்படி இருக்க கமலி என்ற விசாரிப்புகள் எல்லாம் முடிந்த பிறகு, ஆமா இது யாரு சூர்யா தம்பி என்று அவனிடம் கேட்டதும் உடனே இது என்னோட தம்பி, என்னோட சித்தி பையன், எங்க வீட்டுலதான் இருக்கான் வேலை விஷயமா. ரேகாவின் தாய்க்கு மனதுக்குள் ஒரு ஆசை தோன்றியது. ரேகாவும் இந்த நவீனும் நல்ல ஜோடி பொருத்தம், அருமையா இருக்குது இல்லையா என்று அவள் அம்மா கூறியதும் உடனே அவள் கணவர், ஆசைப்படுறதுக்கும் ஒரு அளவு இருக்குது, நம்ம வசதி எங்க அவரு வசதி எங்க, அவங்க வீட்டு பிள்ளையோட நம்ம பொண்ணை சேர்த்து வச்சு யோசிக்கிற, இப்படி ஏதாவது மனசுல இருந்துச்சுன்னா உடனே அதை அழிச்சிடு என்று கூறினார். உடனே கமலி, என்ன ஆன்ட்டி அங்கிள் நீங்க ரெண்டு பேர் மட்டும் ரொம்ப நேரமா கொசு கொசுன்னு ஏதோ பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் என்கிட்டயும் சொல்லுங்க. உங்க ஆன்ட்டிக்கு வேற வேலை இருந்தா தானே, அவ இப்படிதான் ஏதாவது உளறிட்டு இருப்பா, நீ அதெல்லாம் கண்டுக்காதம்மா என்று கூறிவிட்டு, புள்ளைங்க வந்திருக்காங்க போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா, அதை விட்டுட்டு என்கிட்ட மச மசன்னு பேசிக்கிட்டு இருக்க என்றதும் நேராக கிச்சனுக்கு சென்று ஜூஸ் போட்டு எடுத்து கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கி குடித்த பிறகு பத்திரிகையை எடுத்து சூர்யாவும் கமலியும் சேர்ந்து அவர்கள் கையில் கொடுத்து, அங்கிள் ஆன்டி நீங்க ரெண்டு பேரும் மறக்காம எங்க ஆகாஷ் அண்ணா கல்யாணத்துக்கு வந்துடணும். என் கல்யாணத்துக்கு எப்படி ரேகா முன்னாடியே வந்தாலோ அதே மாதிரி அண்ணாவோட கல்யாணத்துக்கும் அவளை முன்கூட்டியே அனுப்பி வச்சுடுங்க சரியா என்றதும், சரிம்மா சரிம்மா, இதெல்லாம் நீ சொல்லணுமா, கண்டிப்பா நாங்க முன்னாடியே அனுப்பி வைக்கிறோம், நாங்களும் அவசியம் கல்யாணத்துக்கு வந்துடுறோம் என்று கூறினார்கள். சரி அப்ப நாங்க கிளம்புறோம், மணி ஆயிடுச்சு என்று கூறியதும், என்ன கமலி வந்ததும் உடனே கிளம்புற என்று கேட்டதற்கு அவரிடம், இந்த அளவுக்கு அத்தை எனக்கு பர்மிஷன் கொடுத்ததே பெரிய விஷயம், இல்லனா வீட்டை விட்டு எங்கேயுமே போக விட மாட்டாங்க. சரிடி நீயும் முன்கூட்டியே வந்துரு என்று கூறினாள். ஆனால் நவீனிடம் ஒரு வார்த்தை கூட ரேகா பேசவில்லை. அது அவனுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. பின்பு அனைவரும் கிளம்பலாம் என்று வெளியே செல்லும் பொழுது சூர்யாவும் கமலியும் முன்னே செல்ல பின்னே ரேகாவும் நவீனும் வந்தனர். அப்பொழுது நவீன், என்ன ரேகா வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், என் மூஞ்சியை கூட நிமிந்து பார்க்க மாட்ற, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற, நீ என்ன நினைச்சு பயந்தாலும் சரி, எவ்வளவு டென்ஷன் ஆனாலும் சரி, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ தான் என்னோட லைஃப் பார்ட்னர்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இதுக்கிடையில யார் இந்த விஷயத்தை தடுப்பதற்காக வந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட நான் தயாரா இருக்கேன். நீ என்னோட லவ்வை மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ், அது போதும் என்று கூறியதும், நான் அன்னைக்கே தெளிவா சொல்லிட்டேன், இதுக்கு மேல இதை பத்தி பேச எனக்கு விருப்பம் இல்லை என்றதும், பார்க்கலாம் எவ்வளவு நாள் தான் நீ இப்படியே கல்லு மனசா இருக்கிறன்னு, கரப்பார் கரைச்சா கல்லும் கரையும்னு சொல்லுவாங்க, நான் அந்த மாதிரி உன்னை கரைச்சு கரைச்சே என் வழிக்கு கொண்டு வந்துடுறேன், சரியா டார்லிங் என்று அவள் கன்னத்தில் கை வைத்து தட்டிவிட்டு வேகமாக சென்று காரை ஸ்டார்ட் செய்து வீட்டுக்கு கிளம்பினார்கள். கமலி பாய் சொல்லிவிட்டு கிளம்பவும் ரேகா ஒரு நிமிடம் வாயடைத்து போனாள். இந்த நவீனுக்கு எவ்வளவு திமிரு என் மேல கை வைக்கிறதுக்கு, எங்க இருந்து வந்தது இவனுக்கு இவ்வளவு தைரியம்? இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு என்னைக்காவது நான் பழி வாங்காம விடமாட்டேன் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு உள்ளே வந்தவள், சரிம்மா அப்போ நான் ஆபீஸ் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு பேக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பி சென்றாள். பிறகு கமலியும் சூர்யாவும் வீட்டுக்கு வந்தவுடன் பிரபாவதி, என்னப்பா போன காரியமெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? ஆமாத்த, நல்லபடியா அம்மாவுக்கும் பத்திரிக்கை கொடுத்தாச்சு, ரேகாக்கும் பத்திரிக்கை வச்சாச்சு, இப்பதான் மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு என்றாள். ஏமா அப்படி சொல்ற? இல்லத்த, வெளியில போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு என்றாள். சரி சரி வா என்று அவளை அழைத்து அமர வைத்தவர் ஜூஸ் எடுத்து வர சொன்னார். உடனே கமலி, அத்தை ரேகா வீட்டுல இப்பதான் ஜூஸ் குடிச்சேன், இப்ப எதுவுமே வேண்டாமே, எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு என்று கூறினாள். சரிம்மா, ஓகே, அப்ப நீ மேல போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வரியா? சரிங்க அத்தை என்று கூறிவிட்டு மேலே செல்ல சூர்யா அவளை கைப்பிடித்து மெதுவாக அழைத்து சென்றான். அவளை அறையில் கொண்டு விட்டவன், எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ஆபீஸ் போயிட்டு அந்த வேலையும் பார்த்துட்டு ஈவினிங் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா வர பாக்குறேன் சரியா என்று அவள் நெற்றியில் ஒரு முத்தம் வைத்துவிட்டு ஆபீஸ் செல்வதற்காக கீழே வந்தவன் பிரபாவதியிடம், அம்மா யாருக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கணும்னு லிஸ்ட் எடுத்துக்கோங்க, என்னோட மேரேஜ்க்கு வச்ச அதே மெம்பர்ஸ்க்கு தானே வைக்கணும் என்றதும், ஆமாப்பா நம்ம சொந்தக்காரவங்களுக்கு எல்லாம் பத்திரிகையை கொரியர் பண்ணிடலாம், மத்தபடி அக்கம் பக்கத்து வீடுகளுக்கும் தெரிஞ்ச வீடுகளுக்கும் நானும் உங்க அப்பாவும் போய் வச்சுட்டு வந்துடுறோம் என்று கூறினார். அப்போ நம்ம காவியாவுக்கு சாரி எப்ப எடுக்க போகணும்? சூர்யா, காவியாவுக்கு மாப்பிள்ளை வீட்டுல தான் சாரி எடுப்பாங்க, அவங்க போற அன்னைக்கு கண்டிப்பா நமக்கு சொல்வாங்க, அன்னைக்கு நம்ம கமலியையும் கூட கூட்டிட்டு போகலாம் என்று கூறினார். உடனே சரிம்மா, அந்த டைம்ல நம்ம சைட்ல இருந்தும் காவியாவுக்கு நிறைய சாரி எடுத்துடலாம் என்றான். சரிப்பா என்று கூறவும் அவன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டு, நான் ஆபீஸ் போயிட்டு கொஞ்சம் வேலை இருக்குமா, அதை முடிச்சுட்டு அப்படியே இந்த பத்திரிகையெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூறி சென்றான். அன்றைய நாட்கள் பரபரப்பாக முடிந்தது. மீண்டும் இரண்டு நாட்கள் கழித்து பாரதி பிரபாவதிக்கு போன் செய்தார். சமந்தி வணக்கம், நான் பாரதி பேசுறேன். சொல்லுங்க சமந்தி. காவியாவுக்கு முகூர்த்த புடவையும் ரிசப்ஷன் புடவையும் எடுக்கணும், அதுக்கு எப்ப போலாம்னு சொன்னீங்கன்னா எல்லாரும் போய் எடுத்துட்டு வந்துடலாம் என்றதும், நீங்க சொல்லுங்க சம்மந்தி எப்ப போகணும்னு, அதே டைம்லயே நம்ம போயிட்டு வந்துடலாம் என்றார். வர புதன்கிழமை நாள் நல்லா இருக்கு, அதனால நம்ம நாளைக்கே போய் எடுத்துட்டு வந்துடலாம் என்று கூறியதும், சரிங்க சம்மந்தி, அப்போ நீங்க நேரா கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, இங்கிருந்து எல்லாரும் ஒன்னா கிளம்பி போய் எடுத்துட்டு வந்துடலாம் என்றார். சரி என்று போனை வைத்துவிட்டு காவியாவையும் கமலியையும் அழைத்து பிரபாவதி விஷயத்தை கூறினார். காவியா, நாளன்னைக்கு உனக்கு முகூர்த்த புடவையும் ரிசப்ஷன் புடவையும் எடுக்கணும்னு உன்னோட மாமியாரு இப்பதான் போன் பண்ணாங்க, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ காலேஜுக்கு லீவ் போட்டுடு என்றார். சரிங்கம்மா, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் லீவ் போட்டுடுறேன் என்று கூறவும், சரி இப்ப போய் நீ எக்ஸாம்க்கு ஏதாவது படிக்கிற வேலை இருந்துச்சுன்னா அதை படி என்று கூறி அனுப்பி வைத்தார். உடனே கமலியும், அத்தை நானும் வருவேன், என்னை வரவேணான்னு சொல்ல மாட்டீங்கல்ல? அது எப்படி கமலி உன்னை தனியா விட்டுட்டு போக முடியும், கண்டிப்பா உன்னையும் கூட்டிட்டு தான் போவோம், நீ கவலையே படாத என்றார். என் அத்தைனா அத்தை தான், என் செல்ல அத்தை என்று அவர் கன்னத்தை பிடித்து ஆட்டிவிட்டு அவள் அறைக்கு சென்று விட்டாள். பாரதி கூறியது போலவே புதன்கிழமை காலையிலேயே கிளம்பி பிரபாவதியின் வீட்டிற்கு வந்துவிட்டனர். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து புடவை எடுப்பதற்காக கடைக்கு சென்று காவியாவிற்கு முகூர்த்த புடவையை செலக்ட் செய்ய ஆரம்பித்தனர். அதற்குள் காவியா ஆகாஷிடம், ஆகாஷ் நீங்க தான் என்னோட சாரியை சூஸ் பண்ணணும், ஞாபகம் இருக்குல்ல?
நீ கவலையே படாதடி பொண்டாட்டி, உன் புடவைய நான் தான் சூஸ் பண்ணுவேன் என்று கூறியதும் இரு வீட்டு பெற்றோர்களும் சிரித்து கொண்டு, சரி அப்போ காவியாவிற்கு தேவையான சாரீஸ் எல்லாம் நீங்களே சூஸ் பண்ணிடுங்க மாப்பிள்ள, நாங்க எங்களுக்கு தேவையான புடவையை மட்டும் செலக்ட் பண்றோம் என்று கூறியதும் உடனே சூர்யாவும், கமலிக்கும் நானே செலக்ட் பண்ணிடுறேன் அம்மா, நீங்க அத்தை எல்லாம் உங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கோங்க என்று கூறினான். உடனே பிரபாவதியும் பாரதியும் அவர்கள் கணவர்களை பார்த்து, உங்க பிள்ளைங்களை பார்த்து கத்துக்கோங்க, இத்தனை வருஷமாயும் இன்ன வரைக்கும் ஒரு டைமாவது நாங்க சொல்லாமலே வந்து செலக்ட் பண்ணி தந்திருக்கீங்களா என்று சொன்னதும், சரி சரி கண்டிப்பா நாங்களே செலக்ட் பண்ணி தரோம், அதுக்கு எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க என்று கேட்டுவிட்டு அவரவர் மனைவிக்கு அவரவர் துணிகளை செலக்ட் செய்து முடித்தனர். அனைவரும் துணிகளை எடுத்து முடித்த பின்பு நகை கடைக்கு சென்றனர். அங்கே காவியாவிற்கு தேவையான நகைகள் அனைத்தையும் பிரபாவதி வாங்கினார். அதே போல காவியாவிற்கான மாங்கல்யத்தை பாரதியும் ஆகாஷும் சேர்ந்து வாங்கினர். பின்பு அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பி வந்துவிட்டனர். மிகவும் வேக வேகமாக திருமண நாள் நெருங்கிக் கொண்டிருந்தது. அன்று காலையிலேயே அந்த வீடு மிகவும் பரபரப்பாக இருந்தது. காரணம், அன்று முகூர்த்த கால் நடும் பணி நடக்க இருக்கிறது. அக்கம் பக்கம் உள்ளவர்கள் எல்லாம் வந்து சேர நல்ல நேரத்திலேயே முகூர்த்த கால் நடும் விழா நிறைவு பெற்றது. பிறகு காவியாவை அழைத்து அமர வைத்து ஒவ்வொருவராக நலங்கு வைக்க வீடு திருமண வீடாக மாறிவிட்டது. அன்றே லைட் செட்டிங் ஆள்களுக்கு போன் செய்து வர வைத்து சூர்யா வீடு முழுவதும் வண்ண விளக்குகளால் ஜொலிக்க வைத்தான். அதே போலே அங்கே ஆகாஷ் வீட்டிலும் முகூர்த்த கால் நடும் பணி முடிந்து அவர்கள் வீட்டிலும் வண்ண விளக்குகள் ஜொலிக்கப்பட்டது. பிறகு அனைவரும் ஆளுக்கு ஒரு வேலையாக இழுத்து போட்டு செய்து கொண்டிருக்க அப்பொழுது கமலி பிரபாவதியிடம் வந்து, அத்தை கல்யாணம் முடிகிற வரைக்கும் நான் எங்க வீட்டுல இருக்கட்டுமா என்று கேட்டாள். ஏம்மா கமலி? இல்ல அங்க யாருமே இல்லத்த, எங்க அண்ணனுக்கு நான் தானே நலங்கு வைக்கணும், நானே அங்க இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவார் இல்ல அவரு என்றாள். உடனே பிரபாவதி சூர்யாவை அழைத்து, சூர்யா கல்யாணம் முடிகிற வரைக்கும் கமலியும் நீயும் கமலியோட வீட்லயே இருங்க சரியா? என்னம்மா இங்க காவியாவோட கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நான் போயிட்டேன்னா நீங்க எப்படி சமாளிப்பீங்க என்றான். உடனே அதான் நவீன் இருக்கான்ல, அதுவும் இல்லாம நீ அப்பப்ப நம்ம வீட்டுக்கு வந்து வேலைகளையும் பார்த்துட்டு போலாம் சரியா என்றதும் சரிம்மா என்று கூறிவிட்டு, கமலி உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கோ என்றான். சரி சூர்யா என்று சந்தோஷமாக சென்று அவளது துணிமணிகளை பேக் செய்து கீழே வர உடனே காவியா, அண்ணி பாத்தீங்களா உங்க அண்ணனை மட்டும்தான் யோசிச்சீங்க, என்ன யோசிக்கவே இல்லை என்றாள்.
இல்ல காவியா, நான் போயிட்டு கொஞ்சமாவது கல்யாண வேலையெல்லாம் செஞ்சாதான் எனக்கு திருப்தியா இருக்கும். இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு, நம்ம எல்லாருமே டைரக்டா மண்டபத்துல மீட் பண்ணலாம் என்று கூறினாள். உடனே பிரபாவதி, சரி கமலி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ ரொம்ப கவனமா இருக்கணும். அங்க போய் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு அங்க இங்கன்னு அலைஞ்சிட்டு இருக்க கூடாது. நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், டைமுக்கு சாப்பிடணும், புரியுதா? அத்த, அது எல்லாமே எனக்கு நல்லா புரியுது என்று கூறியதும் உடனே சூர்யா, அம்மா டூ வீக்ஸ் கழிச்சு டாக்டர் கமலிக்கு ஸ்கேன் பண்ண வர சொன்னாங்க இல்ல, அது நம்ம நாளைக்கு தான் போகணும் என்றான். உடனே பிரபாவதி, அப்படியா சூர்யா, அப்போ நீ கமலியை கூட்டிட்டு நேரா ஹாஸ்பிட்டல் போயிடு, நான் டைரக்டா ஹாஸ்பிட்டல் வந்துடுறேன், அதுக்கப்புறம் அப்படியே கமலியை கூட்டிட்டு நீ வீட்டுக்கு போயிடு சரியா என்றார். சரிம்மா என்று கூறியவன், கமலி ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோ என்றான். பிறகு அனைவரிடமும் விடை பெற்று கமலியும் சூர்யாவும் பாரதியின் வீட்டிற்கு சென்றனர். அவர்களை எதிர்பார்க்காத பாரதி, கமலி வாமா வந்துட்டியா, நீ இல்லாம இந்த வீடே வெறுமையா இருந்துச்சு, அது எப்படிம்மா என் அண்ணன் கல்யாணத்துக்கு நான் இங்க இல்லாம இருப்பேன் என்று கூறினாள். மாப்பிள வாங்க மாப்பிள, நீங்க உங்க தங்கச்சி கல்யாணம் அங்க இருக்கும் போது இங்க வந்து நீங்க இருக்கன்னு சொன்னதே எனக்கு பெரிய விஷயம். நான் என்ன சொல்ல வரேன்னா, கமலி இங்கேயே இருக்கட்டும், அவளை நான் பத்திரமா பாத்துக்கிறேன், நீங்க உங்க வீட்டுல இருங்க மாப்பிள, அப்பதான் காவியாவுக்கும் சந்தோஷமா இருக்கும் என்றதும் அவர் சொல்வதும் சரி என்பது போல தோன்ற உடனே கமலியை பார்த்து, கமலி நீ கவனமா இருந்து பல்ல, நான் அப்பப்போ உன்னை வந்து பாத்துக்கிறேன் என்று கூறினான். சரி சூர்யா, கண்டிப்பா நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று கூறி அவனை வழி அனுப்பி வைத்தாள். கமலியை பார்த்த ஆகாஷுக்கு மிகவும் சந்தோஷமாக போய்விட்டது. கமலி, நீ இல்லாத இந்த வீடு ரொம்ப வெறுமையா இருந்துச்சுடா. எங்க என் கல்யாணம் வரைக்கும் நீங்க வரவே மாட்டியோன்னு நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ உன்னை இங்க பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு புது தெம்பே வந்த மாதிரி இருக்கு. என் தங்கச்சி வந்துட்டா என் கல்யாணத்தை முன்னாடி நின்னு நடத்தி வைக்கிறதுக்கு என்று கண்களில் நீர் திரள பேசினான். அண்ணா, இப்போ எதுக்கு கண்ணு கலங்கிட்டு இருக்கீங்க? நீங்க கல்யாண மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் என்று கூறிவிட்டு, சரிம்மா இப்போ நான் மேல போறேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப கீழே வரேன், அதுக்கப்புறம் என்ன வேலை இருக்குன்னு சொல்லுங்க என்றதும், உனக்கு ஒரு வேலையும் இல்ல கமலி, நீ ரொம்ப கவனமா இருக்கணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது என்றார். சரி ஓகே என்று கூறிவிட்டு மேலே சென்று விட்டாள். ரூமிற்கு சென்றவள் ரேகாவிற்கு போன் செய்து, ரேகா எங்க இருக்க? நான் ஆபீஸ்ல இருக்கேன் கமலி, என்ன விஷயம் சொல்லு. சரி நீ எப்ப வருவ? நான் வரணும் தான், ஆனா எங்க வர்றதுன்னு தெரியலையேடி. ஏண்டி இப்படி சொல்ற? ஆமா, நீ உங்க வீட்டுல இருக்கியா இல்ல உன் மாமியார் வீட்டுல இருக்கியான்னு எனக்கு தெரியலையே.
நான் இப்போதான் எங்க வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். அண்ணா கல்யாணம் முடிகிற வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன். அதனால நீயும் கிளம்பி வரியா என்று கேட்டாள். அப்படியா, சரிடி, அப்போ இன்னைக்கு ஈவினிங் ஆபீஸ் முடிஞ்சோடனே வீட்டுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் நேரா கிளம்பி உங்க வீட்டுக்கே வந்துடுறேன் சரியா என்றதும், இல்ல இல்ல ஈவினிங் வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாது. நான் சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி உனக்கு லீவ் சொல்லிடுறேன். நீ இப்பவே கிளம்பி வீட்டுக்கு போய் உன்னோட ட்ரெஸ்ஸை பேக் பண்ணிக்கிட்டு இன்னும் ஒரு மணி நேரத்துல எங்க வீட்டுல இருக்கணும் சரியா என்றாள். சரிடி வாயாடி, நான் வரேன் என்று கூறிவிட்டு போனை வைத்தாள். உடனே சூர்யாவிற்கு போன் செய்த கமலி, சூர்யா, ரேகாவுக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் லீவ் கொடுங்க, அவளை கிளம்பி இங்க எங்க வீட்டுக்கு நான் வர சொல்லி இருக்கேன் என்றதும், முதலாளி அம்மா நீங்க சொல்லிட்டீங்கன்னா மறு பேச்சே இல்லை, நான் யாரு லீவ் கொடுக்கறதுக்கு என்றான். அப்படி சொல்லுங்க சூர்யா என்று கூறிவிட்டு அவனை கொஞ்சம் விட்டு போனை வைத்தாள். ரேகா கூறியது போலவே ஒன்றரை மணி நேரத்தில் சரியாக கிளம்பி கமலியின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். அவளை பார்த்தவுடன் ஆகாஷுக்கும் கமலிக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஆகாஷ் அண்ணா வாழ்த்துக்கள், உங்களுக்கும் காவியா கூட கல்யாணம்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல என்றதும், என்ன ரேகா சொல்ற, கமலி உன்கிட்ட சொல்லியிருப்பான்ல நினைச்சேன் என்றான். இப்பெல்லாம் கமலி ரொம்ப மாறிட்டா, எங்கன்னு அதெல்லாம் சொல்றா. சாரிம்மா எனக்கு தெரியல என்று கூறியவன், இன்னைக்குதான் உங்க வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கலாம்னு நினைச்சேன், இல்லனா ஆல்ரெடி சூர்யாவும் கமலியுமே பத்திரிக்கை வச்சுட்டாங்க, அப்புறம் நீங்க வேற எதுக்கு தனியா வச்சுக்கிட்டு என்றதும், அப்படியா, இருந்தாலும் எங்க சைட்ல இருந்து நான் அவங்க வைக்கணும்ல, அதனால இன்னைக்கு நான் போய் அப்பா அம்மாவை பார்த்து பத்திரிக்கையும் வச்சுட்டு வந்துடுறேன். சரிங்கண்ணா என்று கூறிவிட்டு இருவரும் மேலே அறைக்கு சென்று விட்டார்கள். பிறகு தோழிகள் இருவரும் ஜாலியாக அரட்டையடித்துக் கொண்டிருந்தனர். அந்த நாள் மிகவும் சந்தோஷமாக கழிய அடுத்த நாள் காலை சூர்யா போன் செய்து கமலியை தயாராக இருக்க சொன்னான். கமலி, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், ஞாபகம் இருக்கா? சூர்யா, நான் ரெடியா இருக்கேன், நீங்க வாங்க என்று கூறிவிட்டு போனை வைத்தாள். உடனே ரேகா, எங்கடி போற? இல்லடி, இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்கேன் பண்ண வர சொல்லியிருக்காங்க என்றதும், அப்படியா, சரி சரி, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நீ பாப்பாவை பாப்ப இல்ல? இன்னைக்கு பார்க்க முடியுமான்னு தெரியல, போனாதான் தெரியும். சரிடி, நீ கிளம்பி பார்த்து பத்திரமா போயிட்டு வா, அது வரைக்கும் நான் இங்க வெயிட் பண்றேன் என்று கூறினாள். சூர்யா சொன்னது போலவே சரியாக அரை மணி நேரத்தில் வந்து விட்டான். வீட்டிற்கு வந்தவன், அத்தை, கமலிக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் இருக்கு, நான் கூட்டிட்டு போறேன், அவளுக்கு இன்னைக்கு ஸ்கேன் பண்ணணும்னு வர சொல்லி இருக்காங்க. அப்படியா மாப்ள, ரொம்ப சந்தோஷம், நானும் வரேன் வாங்க என்றதும், இல்லத்த உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்க அதை பாருங்க, நான் கமலை மட்டும் கூட்டிட்டு போறேன் என்றான். யாருமே இல்லாம எப்படி மாப்பிள்ள நீங்க மட்டும் தனியா கூட்டிட்டு போவீங்க? அம்மா அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க என்று கூறிவிட்டு கமலியை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றான். நேராக மருத்துவமனைக்கு சென்ற பொழுது பிரபாவதி அங்கு காத்து கொண்டிருந்தார். கமலி, எப்படிமா இருக்க? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அத்தை?
நானும் நல்லா இருக்கேம்மா என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே ஒரு நர்ஸ் வந்து டாக்டர் உங்களை ஸ்கேன் ரூமுக்கு வர சொன்னாங்க என்று அழைத்து சென்றார். அவர்களுடன் சென்ற கமலி கொஞ்சம் பதட்டமாக இருந்தாள். உடனே சூர்யாவும் பிரபாவதியும், கமலி எதை நினைச்சும் கவலைப்படாம சந்தோஷமா போயிட்டு வா என்று உள்ளே அனுப்பி வைத்தனர். உள்ளே சென்ற சிறிது நேரத்திலேயே மருத்துவர் வந்து கமலிக்கு ஸ்கேன் செய்ய ஆரம்பித்தார். அப்பொழுது கமலி, டாக்டர் குழந்தை எப்படி இருக்கு, கரெக்டான பொசிஷன்ல இருக்கா என்று கேட்டதும், ஆமா கமலி, ஒரு பிரச்சனையும் இல்ல, குழந்தை ரொம்பவும் பாதுகாப்பா கர்ப்பப்பைக்குள்ளதான் இருக்கு. குழந்தையோட ஹார்ட் பீட் கேக்குறீங்களா என்று டாக்டர் கேட்டதும், ஹார்ட் பீட்டா டாக்டர், பிளீஸ் சூர்யாவையும் அத்தையும் உள்ள வர சொல்லுங்க, அவங்களும் கேட்டுக்கட்டும் என்றதும் நர்ஸ் அவர் அழைத்து அவர்கள் இருவரையும் கூப்பிட்டு உள்ள வர சொன்னார். உடனே அவர்கள் பதட்டமாக உள்ளே வர, என்ன சூர்யா இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க, நீங்க பதட்டப்படலாம் ஒண்ணும் இல்ல, உங்க குழந்தை கரெக்டான பொசிஷன்ல தான் இருக்கு. குழந்தையோட ஹார்ட் பீட் கேக்குறதுக்கு கமலி கிட்ட நான் சொன்னேன். உடனே அவங்க தான் என் ஹஸ்பண்டையும் மாமியாரையும் கூப்பிடுங்க, அவங்களும் கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் உங்களை உள்ள விட்டேன். இங்க பாருங்க, இதுதான் உங்க குழந்தை என்று காட்ட சூர்யாவிற்கும் பிரபாவதிக்கும் ஒன்றுமே புரியவில்லை. கருப்பாக ஒரு புள்ளி போல இருந்ததே தவிர வேறு ஒன்றும் அவர்களுக்கு தெரியவில்லை. அதை புரிந்து கொண்ட மருத்துவர், இப்போ உங்களுக்கு எதுவுமே புரியாது, அதனால குழந்தையோட ஹார்ட் பீட்டை மட்டும் ஆன் பண்றேன், அதை மட்டும் கேளுங்க என்று கூறினார். சரிங்க டாக்டர் என்ற சூர்யா மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான். டாக்டர் ஸ்கேன் செய்து ஸ்பீக்கரை ஆன் செய்யவும் குழந்தையுடைய இதயம் லப்டப் என்று அழகாக துடித்துக் கொண்டிருந்தது. அதை கேட்கும் பொழுதே கமலிக்கும் சூர்யாவிற்கும் கண்கள் எல்லாம் கலங்கியது. சூர்யாவிற்கு தன் பிறவி பயனையே அடைந்தது போன்ற ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது. முதன் முதலாக தன் குழந்தையின் இதய துடிப்பை கேட்கும் பொழுது அவனுடைய மகிழ்ச்சியை வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. பிரபாவதிக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. பிறகு மருத்துவர், குழந்தைக்கு ஹார்ட் பீட் எல்லாம் வந்துடுச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை, கமலியும் நல்லா ஹெல்த்தியா இருக்காங்க, குழந்தையும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு, இனிமே அதை பத்தி கவலைப்படாம சந்தோஷமா இருக்கணும் கமலி, சரியா என்றதும், thank you doctor, thank you so much என்றாள். உடனே சூர்யாவும், thank you doctor, இதை நினைச்சுதான் நான் பயந்துட்டே இருந்தேன், இனிமே நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பேன் என்று கூறிவிட்டு பிறகு வெளியில் வந்தவர்கள் டாக்டரிடம் சென்று ஸ்கேன் செய்த ரிப்போர்ட்டை வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டு சென்றனர்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.